தானத்தில் சிறந்த தானம் கண்தானம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அன்னதானம். இந்த கண்தானம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் செய்ய முடியாது. ஆனால் அன்னதானம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் செய்ய முடியும்.
வேகமாக பாருங்க, வேகமாக பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 60-70 பேருக்கு சாப்பாடு செய்ய போறோம். வெள்ளை சாதம், தெருவே மணக்கும் சாம்பார்,
தெரு கடைசி வீடு வரை மணக்கும் தக்காளி ரசம்,
குண்டு குண்டு மெதுவடை,
கரகர முருகு முருன்னு அப்பளம்,
எல்லாம் சாப்பிட்டு செரிமானத்துக்கு தயிர்.
இது எல்லாமே கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ஸ்மிருதி மாயா முதலியார் குடும்பத்தினர். இவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு 60-70 பேருக்கு வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்றாங்க. இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குற ஸ்மிருதி மாயா முதலியார் குடும்பத்தினர் அவங்க குடும்பத்துல உள்ள அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும் நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சாப்பாடு கொடுக்குற மாயா தங்கச்சி குடும்பம் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
இந்த மழை நேரத்துக்கு வந்து எல்லாமே சூடாக கொடுக்குறாங்க ஸ்மிருதி மாயா குடும்பத்தினர். அவங்களுக்கு வந்து கடவுளோட அருள் கிடைக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
நாங்கள் எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்க புள்ள குட்டி, அவங்க பேர புள்ள, அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். எப்போதும் இந்த மாதிரி கொடுக்கணும். ஏழை பாழைக்கு நாங்கள் வாங்கி கொண்ட சமைச்சு போடணும். அவங்க குடும்பம் அமோகமாக இருக்கணும்னு நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம்.
வேண்டிக்கிறோம்.
தீபாவளி முடிஞ்சு வெற்றிகரமாக ரெண்டாவது சமையல் ஓடிக்கிட்டு இருக்கு. சிறுதி மாயா குடும்பம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு 60-70 பேருக்கு அன்னதானம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அவங்க குடும்பங்கள்லாம் நல்லா இருக்கும்னு நாங்கள் எல்லாம் கடவுளை வேண்டிக்கிறோம்.
நாங்கள் எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
தானத்தில் சிறந்த தானம் கண்தானம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அன்னதானம். இந்த கண்தானம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் செய்ய முடியாது. ஆனால் அன்னதானம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் செய்ய முடியும். இந்த மனசு இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த அன்னதானம் வந்து செய்வாங்க. எல்லாரும் வந்து இந்த மாதிரி நல்லது செய்யுங்க, உங்கள் வாழ்க்கையில வந்து நல்லதே நடக்கும்.
வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க சமையல் ஆரம்பிச்சிருவோம்.
வாங்க ஆரம்பிச்சு விடுவோம் சமையலை.
சாம்பாருக்கு காய்கறி எல்லாம் வெட்டிட்டு இருக்கிறோம்.
குழம்பு வெட்டினாலும் தக்காளி வெட்டுறோம்.
மனமும் ஒரு மாதிரியா இருக்கு, அதனால சாம்பாருக்கு காயெல்லாம் வெட்டிட்டு காமிக்கிறோம்.
என்ன நாட்டு சுரக்கா பிஞ்சு பத்தியில
அது அது பார்த்தி இப்போ போட்ட தம்பி இதெல்லாம் இந்த இப்போ உள்ள சீசனில் உள்ளது.
எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அது சாம்பாருக்கு போட்டோம்னா அப்படியே பசி வந்த மாதிரி போயிடும். அது அப்படியே கரைஞ்சி போயிடும். உலைக்கு தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ சாம்பார் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கலாம்.
ஒலை நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ அரிசியை கழுவிட்டு வந்துடலாம்.
நல்லா கொதிக்குது ஒலை.
சாம்பாருக்கு தண்ணி நல்லா சூடாகிடுச்சு. இது கூட வந்து தக்காளி, பருப்பு, வெங்காயம், பூண்டு எல்லாமே சேர்த்துக்கலாம்.
உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்துட்டு வேக வச்சிடலாம். பருப்பு, தக்காளி, வெங்காயம், பூண்டெல்லாம். 2 நாளாக மழை பெய்யலன்னு அடிச்சுக்கிட்டு இருந்தால் ராத்திரி சரியான அடி அடியோ அடின்னு அடிச்சு வச்சுட்டு மழை. அடுப்பு கடுப்புனா தண்ணி ஊற்றிட்டு தம்பியெல்லாம் கீழே இங்கிட்டால போய் அங்கிட்டால வந்துச்சு.
ஆ, அதே மழை நைட்டு மழை பெஞ்சு தெரியுமா உனக்கு?
ஆ தெரியும்.
சவுண்டு கடிச்சாலே.
சரியான மழை, சவுண்டு கேட்டுச்சு.
ஆ
காத்தா ஓட்டிகள் பூரா தண்ணி உள்ள பூந்து அங்கிட்டு வந்துட்டு அந்த அளவுக்கு அடிச்சு.
அண்ணா சவுண்டு கடுமையாக இருந்துச்சேண்ணா ஸ்பீடு.
அப்புறம் காத்தா அந்த அளவுக்கு அடிச்சு போச்சு. உடனே நல்லா கொதிக்குது. இப்போ கழுவி வச்சு அரிசி சேர்த்துக்கலாம்.
ரசத்துக்கு அரைக்க வேண்டிய பொருள்லாம் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
என்னண்ணா வைக்க போகிற?
மிளகு, சோம்பு, சீரகம், பூண்டு.
கடுகு.
கடுகு வேண்டாம்.
வடைக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறோம். எல்லாம் சேர்த்து பசஞ்சிக்கிட்டு காட்டுறோம்.
சாதம் நல்லா வெந்துடுச்சு. தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ
இப்போ இருக்கு ஆவி. என்ன வெயில காணோம், மழை வருமோ?
அப்புறம் மழை வராமல் என்ன பண்ணும்? கையை எடுத்து சாம்பாருக்கு வெங்காயம், தக்காளி, பூண்டு, பருப்பு எல்லாமே நல்லா ஒரு முக்கால் அக்காடு வந்துருச்சு. அது கூட வந்து வெட்டி வச்சு கலந்த காய்கறிகளை சேர்த்துக்கலாம். காய்கறி எல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுறலாம்.
எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ வந்து வடை போட்டு எடுத்துக்கலாம்.
ஒரு வடை போட்டு பார்த்தோம், ரொம்ப சூப்பராக இருந்திருக்குது. இப்போ வந்து நான் எண்ணெயை வடிகட்டிட்டு அண்ணிகிட்ட கொடுக்க போகிறோம். அண்ணி தான் இன்னைக்கு வந்து உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்க போகிறாங்க.
அண்ணி எடுத்து கொடுக்குறாங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் வடை
எப்போதும் அத்தா தான் பார்ப்பாங்க. இன்னைக்கு வந்து அண்ணி வந்திருக்கிறதுனால அண்ணிக்கிட்ட கொடுக்குறோம். அண்ணி எப்படி சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
வெளியே போடுங்க.
சூடாக இருக்கும், நீ ஆறட்டும்.
சூடாக ஆறட்டும்.
உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்க போட்டுருங்கய்யா.
நான் பார்க்குறேன்.
அத்தான் அத்தான் அண்ணியை பார்க்க சொன்னேன்.
ம் போடுங்க போடுங்க. ம் அது ரொம்ப லேட்ரு என் தங்கச்சி.
அண்ணி போய்
சூடு வாங்க மாட்டோம்.
ம் ம் போடு போடுங்க போட்டு போட்டுருங்க.
அண்ணி பார்க்கறதுக்குள்ள எண்ணெய் நல்லா கொதிச்சிரும் போல இருக்கு. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கு. இப்போ வடை போட ஆரம்பிச்சிடலாம்.
வடையெல்லாம் பாருங்க எப்படி வந்து ஜம்முன்னு வருது.
ஜம்முன்னு மேலே நல்லா.
ஆமாம்.
ரசத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ தாளிச்சிடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
சாம்பார் ரெடி ஆகிட்டு இருக்கு இந்த அடுப்பில்.
வந்துட்டானா?
இன்னும் வேவலை தம்பி, ஒரு அரை வேக்கர் தான் வந்திருக்கு. கொஞ்சம் வேவங்க காய்.
ரசத்துக்கு வந்து புளித்தண்ணி, தக்காளி, மஞ்சத்தூள், உப்பு எல்லாமே சேர்த்து நல்லா கலந்தாச்சு. ரசத்துக்கு வந்து இந்த பொருளை வந்து போட்டால் தான் வாசமாக இருக்கும். சோம்பு, ஜீரகம், மிளகு, பூண்டு இது எல்லாமே ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சுருக்குறோம். இதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
வடையெல்லாம் ரொம்ப சூப்பராக வந்துகிட்டு இருக்கு.
கரைச்சி வச்சிருக்க தக்காளி, புளி, மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா கரைச்சி வச்சிருக்கிறோம். இப்போ அதை சேர்த்துக்கலாம். ரசம் எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
சாம்பாருக்கு காயெல்லாம் ஒரு முக்கால் வேக்காடு வந்துடுச்சு. அது கூட புளி தண்ணி சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு புளி தண்ணி சேர்த்து நல்லா அதோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு எடுத்து வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாத்தையும் ஒட்டுக்க சேர்த்துக்கலாம். மசாலாவெல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். சாம்பாருக்கு கடைசியாக தேங்காய் சேர்த்து தாளிப்பு சேர்த்து இறக்கிக்கலாம். சாம்பார் தாளிக்கிறதுக்கு என்ன சூடாகிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிட்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அது கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம். தாளிப்பு ரெடி ஆகிட்டு சாம்பார் ரெடி ஆகிட்டு இப்போ தாளிப்பு வந்து சாம்பார் கூட சேர்த்துக்கலாம். இது கூட பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சேர்த்துட்டோம். இப்போ வந்து லாஸ்ட்டாக பெருங்காயத்தூள், தாளிப்பு ரெண்டும் சேர்த்துருக்கோம். பார்க்குறதுக்கே பட்டை கலப்பு சூப்பரான சாம்பார் ரெடி ஆகிட்டு இப்போ இறக்கிடலாம்.
வடை போட்டு எடுத்தாச்சு, அப்பளம் பொரிச்சிட்டு இருக்கிறோம்.
இந்த மழை நேரத்துக்கு ஏற்ற சூடான வெள்ளை சாப்பாடு ரெடியாக இருக்குது. இந்த சூடான சாப்பாடு கூட போட்டு சாப்பிட சுவையான சாம்பார் ரெடியாக இருக்குது. பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள், செமையாக இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம தெருவு கடைசி வீடு வரை மணக்கும் தக்காளி ரசம் ரெடியாக இருக்குது.
நம்ம வீடு வரைக்குமாப்பா?
அந்த கடைசி என் வீடு வரையும் மணக்கும் அது. ஆனால் நான் தான் இந்த தெருவில் லாஸ்ட்டு வீடு, அது வரையும் மணக்கும் நம்ம ரசம். செமையான ரசம் சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ஒரு மொறு கர கரன்னு அப்பளமும் ரெடி ஆயிட்டு.
குண்டு குண்டு மெதுவடையும் ரெடியா இருக்கு.
எல்லாம் சாப்பிட்டு செரிமானத்துக்கு பசும் தயிரும் ரெடியா இருக்கு.
பாக்கு தட்டு, பேப்பர் தட்டு, பாயசம் கப்பு எல்லாமே ரெடியாக இருக்குது.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க கொண்டு வந்துருவோம்.
எல்லாம் வண்டியில் ஏற்றி வச்சு கொண்டு கொடுத்து வந்துடலாம்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா SMIRITHI MAYA முதலியார். அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்றாங்க. அவங்க குடும்பம்லாம் நல்லா இருக்கணும்னு எல்லாருமே வாழ்த்தி விடுங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
பெருதி மாயா குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
வேகமாக பாருங்க, வேகமாக பாருங்க. என்ன சுட்டுருக்கானே?
நல்லா சூடு தம்பி, போட முடியல.
அன்னபட்ற குடும்பம் நல்லா இருக்கணும்.
சோறு போட்ட குடும்பம் நல்லா இருக்கணும்.
அன்னதானம் கொடுத்தா ஐயா நல்லா முகமாக வாழணும்.
அன்னதானம் கொடுத்த அனைவரும் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
பிரதி மாயா குடும்பம் நல்லா இருக்கணும்.
ஸ்மிருதி மாயா குடும்பம் நல்லா இருக்கணும்.
பிரதி மாயா மத்தியானம் சாப்பாடு கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கணும் குடும்பம்.
சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு நன்றி, எந்த குறையும் இருக்கக்கூடாது.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு 70-80 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா
ஸ்மிருதி மாயா முதலியார் குடும்பத்தினர்.
அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு சிறப்பாக அன்னதானம் பண்ணியிருக்காங்க. அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாரும்
எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.